Sun farms நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு ஹெச்எப் பால் மாடு ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஹெச்எப் மாடுங்க. மாட்டோட பல்லம்புன்னு பார்த்துட்டிங்கன்னா பல் சேர்ந்த மாடு தாங்க. கை கறவை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட பால் கறவை திறன் பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு 3.5 லிட்டருமே, சாயந்தரம் ஒரு 3 லிட்டருமே, ஆக மொத்தம் ஒரு நாளைக்கு வந்து ஒரு 6.5 லிட்டரு கறவை கொடுத்துட்டு இருக்குதுங்க. மாடு வந்து விவசாய இடத்துல விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் கன்னிவாடி அருகே வெள்ளமரத்துப்பட்டிங்கிற பகுதியிலேருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 36,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. வேணுங்க நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிலுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கான சப்போர்ட்டை கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.